பனித்துளிகள், ஏப்ரல் 24, 2025. நாம் என்ன செய்திருக்கிறோம்? தேவ வசனம் விருத்தியடைந்தது. சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். அப்போஸ்தலர் 6:2. அமெரிக்காவை சேர்ந்த கப்பல் தொழிலாளியான ஜோசப் பேட்ஸ் என்பவர் மறுமலர்ச்சியின் எழுச்சியாளராக தேவனுக்கென்று ஊழியம் செய்தார். 1792இல் பிறந்த இவர் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபை ஸ்தாபிக்கப்பட ஒரு கருவியாக திகழ்ந்தார். இவர்தான் ஜேம்ஸ் ஒயிட் மற்றும் எலன் ஜி ஒயிட் தம்பதிகளை ஏழாம் நாள் ஓய்வு நாள் என்பதை ஒப்புக்கொள்ள வைத்தார். சிறுவயதில் கப்பலில் வேலை செய்ய ஆர்வம் கொண்ட இவர் தன்னுடைய 15ஆம் வயதில் கப்பல் ஒன்றில் பணியாளனாக சேர்ந்தார். கப்பல் சேதம் காரணமாக அவர் சிறைப்பிடிக்கப்பட்டு பிற்பாடு பிரிட்டிஷ் கப்பற்படையில கட்டாய பணியாற்ற நிர்பந்திக்கப்பட்டு இங்கிலாந்தில் 2.5 வருடங்களாக போர்க்கைதியாக பிடித்து வைக்கப்பட்டு 1815ஆம் வருடம் விடுவிக்கப்பட்டார். தன்னுடைய சொந்த கப்பலுக்கு மாலுமியாக இருந்த அவர் 1821இல் புகைப்பிடிக்கும் பழக்கத்தையும் புகையிலை உபயோகிப்பதையும் கைவிட்டார். 1843ஆம் வருடம் சைவமாக மாறினார். 1827இல் கப்பல் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று $11,000 ஓய்வு தொகையாக பெற்றார். தன்னுடைய 35வது வயதில் அநேக சீர்திருத்தங்களுக்குள்ளானார். அதில் ஒன்றுதான் இச்சையடக்கம். 1839ஆம் வருடம் வில்லியம் மில்லருடன் சேர்ந்து சிறந்த போதகராகவும் ஊழியக்காரராகவும் மாறினார். அவருக்கு கிடைத்த எல்லா பணத்தையும் ஊழியத்துக்கென்று ஒப்பு கொடுத்தார். 1844ஆம் வருடத்தின் பெரும் ஏமாற்ற நாளை சந்தித்தவர்களில் இவரும் ஒருவர். ஓய்வு நாள் சத்தியத்தை மிகவும் தீவிரமாக பிரசங்கிக்க ஆரம்பித்தார். 1846இல் பேட்ஸ் அவர்கள் ஓய்வு நாள் சத்தியத்தை பற்றிய கைப்பிரதி ஒன்றை வெளியிட்டார். ஓய்வு நாள் என்பது வெள்ளிக்கிழமை சூரிய அஸ்தமனத்தில் ஆரம்பித்து சனிக்கிழமை சூரிய அஸ்தமனத்தில் முடிகிறது என்கிற சத்தியத்தை இவர்தான் முதல் முதலில் முன்வைத்தார். இவருடைய வேதாகம ஆராய்ச்சி சரியானதுதான் என்று எலன் ஜி ஒயிட் அம்மையார் தனக்கு கிடைத்த தரிசன வெளிப்பாட்டின் மூலம் அங்கீகரித்தார். தன்னுடைய 80வது வயதில் 1872இல் அவர் மரித்தார். நாம் சபைக்கென்று என்ன செய்திருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். தேவனுக்கு சாட்சிகளாக இருக்க நமது பொருள், நேரம், தாலந்து இவற்றையெல்லாம் நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதையும் நிதானித்து பார்க்க வேண்டும். செபிப்போமா? நல்ல தகப்பனே, எங்களுடைய ஆத்துமம், சரீரம், எங்களுடைய காலங்கள், நேரங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் திருசமூகத்திலே வைக்கிறோம். ஆண்டவரே, அதை நாங்கள் உமக்கென்று பயன்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.